இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் கிடப்பநாயப்பள்ளி எருது விடும் திருவிழாவில் முதல் பிரைஸை தட்டிச் சென்ற மருகம்பள்ளி கீர்த்தனா காளையினுடைய வெளியோட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
டேய், இங்க கட்டி விடுற மரத்துல கேட்டு கொஞ்ச நேரம் கட்டி விடுற மரத்துல யாரு கிட்ட போயனா காத்தோட்டமா கிட்ட கட்டி விடுற மரத்துல ஓடியா போதா விட்டுட்டு கட்டிட்டு வந்துடுற.
வண்டி இதே வர சொல்லு வந்துருது.
வண்டி இங்கே வருது, இதே குறுக்கிற வழி தான் போயிடலாம், இருங்க.
வருதுடா அது வழி. டேய்
எது வழி இல்ல, வலிக்குதுடா, கூப்பிட்டுக்கலாம்.
கல்லுக்கு முன்னாடி காலு
ஹலோ
கொஞ்சம் தூர போட மாடு படுக்கணும் கொண்டாடு.